கண்டிப்பா இப்போ பாத்தீங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரு குறுகிய கால இடைவெளி தான் இருக்கு. இப்போ ஆளுகின்ற திமுக மேல பல குற்றச்சாட்டுகள் இருக்கு. நான்காம் தூண் அப்படின்னு சொல்லக்கூடிய ஊடகவியலாளரை தாக்கியிருக்காங்க. அவங்க வந்து சட்ட விரோதமா கல்குவாரி செயல்படுத்துனதுனால இத்தனைக்கும் அந்த கல்குவாரி மேல அபராதம் வந்து நாற்பத்தி ஐந்து கோடி ரூபாய் விதித்திருக்காங்க.
அதாவதுங்க, நீங்க வந்து ஒரு அரசு மீது அதிருப்தி அப்படிங்கிறது வராமல் இருக்காது. இன்னொன்று வந்து சில நேரங்களில் ஊடகங்களும் சட்டத்தை தங்கள் கையில் எடுத்துக்கொள்ளக்கூடாது.
இந்த மாதிரி தாக்கியிருக்காங்கல்ல, அவர்கள் மீது நீங்க என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? தமிழ்நாடு அரசு என்ன நடவடிக்கை எடுத்தாங்க?
இல்ல,
அதிமுக ஆட்சியில இருக்கும் போது, அதிமுக தொடர்ந்து பத்து ஆண்டுகால் ஆண்டு காலமாக ஆட்சியில இருக்கும் போது இந்த மாதிரியான விஷயங்கள், இந்த மாதிரியான குற்ற சம்பவங்கள் அதிமுக ஆட்சியிலையும் அரங்கேறியதா அப்படின்னு அரங்கேறியது. இப்போ அண்ணா யூனிவர்சிட்டி வழக்கு, ஞானசேகரனுடைய வழக்கு எடுத்துக்கோங்க, அதுலயுமே திமுகவுடைய தலையீடு அதிகப்படியா இருக்கு. யார் அந்த சார் அப்படின்ற கேள்விக்கு இன்னுமே திமுக தரப்புல இருந்து எந்த ஒரு விடயமும் கிடைக்கல அப்படின்னு சொல்லி குற்றம் சாட்டு வைக்கிறாங்களே சார்.
இதுல வந்து
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது திராவிட இயக்க தமிழர் பேரவையின் துணை பொதுச் செயலாளர் மற்றும் வழக்கறிஞர் வைரமுத்து அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
கண்டிப்பா இப்போ பாத்தீங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரு குறுகிய கால இடைவெளி தான் இருக்கு. இப்போ ஆளுகின்ற திமுக மேல பல குற்றச்சாட்டுகள் இருக்கு. இப்போ ரீசெண்டா பாத்தீங்கன்னா ஸ்ரீரங்கத்துல உள்ள எம்எல்ஏ பழனி ஆண்டார் அவர் மேல வந்து ஒரு புகார் என்னன்னு பாத்தீங்கன்னா, செய்தி அதாவது தமிழ்நாட்டுடைய அதாவது நான்காம் தூண் அப்படின்னு சொல்லக்கூடிய ஊடகவியலாளரை தாக்கியிருக்காங்க. அவங்க வந்து சட்ட விரோதமா கல்குவாரி செயல்படுத்துனதுனால இத்தனைக்கும் அந்த கல்குவாரி மேல அபராதம் வந்து நாற்பத்தி ஐந்து கோடி ரூபாய் விதித்திருக்காங்க. சட்டவிரோதமா நடைபெற்றுட்டு இருக்கு. இதை தமிழக அரசு கண் கண்டு கொள்ளாம இருக்கிறதற்கு என்ன காரணம் நீங்க நினைக்கிறீங்க சார்?
அதாவதுங்க, நீங்க வந்து ஒரு அரசு மீது அதிருப்தி அப்படிங்கிறது வராமல் இருக்காது. இன்னொன்று வந்து நீங்க எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு குறிப்பிட்ட சம்பவத்தை தான் சொல்ல முடியுதே தவிர ஆஸ் அ ஹோல் எப்படி இருக்குது அப்படின்னு தான் பார்க்கணும். அதாவது வந்து இப்போ ஒரு இந்த ஷ ஒயிட் ஷர்ட் போடுறோம், அந்த ஒயிட் ஷர்ட்டில் ஒரு இடத்துல லேசாக இங்கு கரை இருந்தால் இங்கு கரை இருந்து இருக்குது அப்படின்னு நம்ம ஓகே தான், அதை க சட்டை மாற்றணும். ஆனால் அதே நேரத்தில் வந்து அதை மட்டுமே நீங்கள் முழுமையாக சொல்ல முடியாது. அது போல் வந்து எல்லா இடங்களிலும் இது போன்ற சிக்கல்கள் வரத்தான் செய்யும். ஆனால் அதற்கு எவ்வளவு தூரம் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் முக்கியம். இப்போ வந்து முந்தைய ஆட்சியை போல் வந்து அந்த அதை வந்து நியாயப்படுத்துவது போலவோ இல்லை அப்படி ஒரு சம்பவமே நடக்கலை அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை. அப்படி ஒரு சம்பவம் நடந்தாலும் அதற்கு உடனடியாக அதற்கு தொடர்பான சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னொன்று வந்து சில நேரங்களில் ஊடகங்களும் சட்டத்தை தங்கள் கையில் எடுத்துக்கொள்ளக்கூடாது. இப்போ நீங்கள் வந்து முறைப்படியான புகார் இருக்குது, காவல்துறை இருக்குது, அந்த மாதிரி ஒரு ப்ராப்பர் சேனல் இருக்கும்போது நம்ம அதைத்தான் பயன்படுத்த வேண்டுமே தவிர, இப்போ ஊடக சுதந்திரம் நமக்கு இருக்கிறதுனால நம்ம எல்லாவற்றையும் போய் நம்மளே வந்து கள ஆய்வு பண்ணுவோம், நாங்களே புலனாய்வு பண்ணி சொல்கிறோம் அப்படின்னு போகும்போது அந்த இடத்துக்கெல்லாம் வந்து காவல்துறை போய் பாதுகாப்பு கொடுத்துட்டு இருக்க முடியாது. ஏன்னா இதை வந்து நிறைய டிஆர்பி
இல்ல சார், பாதுகாப்பு கொடுத்துட்டு இருக்க முடியாது. அதாவது நீங்க சொல்றது சரிதான். ஆனா இந்த மாதிரி தாக்கியிருக்காங்கல்ல, அவர்கள் மீது நீங்க என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? தமிழ்நாடு அரசு என்ன நடவடிக்கை எடுத்தாங்கன்னு தான் மக்கள் கேட்கறாங்க.
இல்லை, அதுதான் அந்த புகார் பெறப்பட்டு அது தொடர்பாக விசாரிக்கப்பட்டு தான் நடவடிக்கை எடுக்க முடியும். ஏன்னா ஒரு புகார் வந்த உடனே ஒரு மீது நடவடிக்கைங்கிறத எடுக்க முடியாது. இப்போ புகார் பெறப்பட்டிருக்கிறது, அது தொடர்பான ஆதாரங்களை வந்து புகார் கொடுத்தவர் வந்து சொல்லணும். அது தொடர்பான விசாரணை நடத்தப்பட்டு தான் அதன் மீது மேல் நடவடிக்கை என்பது எடுக்க முடியும். இப்போ ஒரு ஒரு புகார் நான் இன்னைக்கு உடனே கொடுக்குறேன்னா கொடுத்த அடுத்த நிமிடமே அதன் மீது நடவடிக்கை எடுக்க முடியாது. அப்போது அந்த புகாரினுடைய நம்பகத்தன்மை என்ன, அந்த புகாரில் வந்து அவன் குறிப்பிட்டிருக்கிற செய்திகளுக்கு என்ன ஆதாரம் இருக்கிறது, அதெல்லாம் தான் பார்க்கணும். இப்போ நம்ம சொல்றது என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் அது தொடர்பான புகார்கள் வரும்பொழுது நேரடியாக காவல்துறையோ அந்த மாதிரி அணுகி இப்படி நடக்குதுங்கிறத கொண்டு போகிறதுன்றது வேற. நாங்களே களத்தில் இறங்கி போய் காட்டுவோம். இது எதை காட்டுதுன்னா அவங்க அவங்களுடைய தொழிற்போட்டி, அவங்களுடைய ஊடகத்தை வந்து டிஆர்பி ரேட்டை வந்து இது பண்ண வைக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களே போய் நேரடியாக இறங்கி சில வேலைகள் செய்யும் பொழுது அதில் வந்து சில சிக்கல்கள் எழுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
இந்த மாதிரியான சம்பவ சம்பவங்களை வந்து வெளிக்கொண்டு வரணும் அப்படின்னா ஊடகவியலாளரால மட்டும்தான் முடியுது. இப்ப இருக்கக்கூடிய நிலையில வந்து ஊடகவியலாளர், ஏன்னா ஆட்சியாளர்கள் ஒருவரே ஒரு சிலரே வந்து அந்த இடத்துல வந்து சட்டவிரோதமா செயல்படும் போது இந்த மாதிரியான ஊடகவியலாளர் தானே சார் அதை வெளிக்கொணர முடியும்.
அந்த ஊடகவியலாளர் எப்படிப்பட்டவர்கள், அந்த ஊடகம் எப்படிப்பட்ட ஊடகம்னு அடுத்து பேசணும் இல்லையா? அந்த ஊடகத்தினுடைய உரிமையாளர் என்ன பண்றார், அவருடைய தொழில் என்ன? நீங்கள் குறிப்பிடுகிற அதே தொழிலில் அவர் ஈடுபட்டிருக்கார். அப்போ ஒரு தொழில் போட்டியால் கூட இந்த சம்பவம் நடக்கலாம். ஏன்னா நீங்கள் வந்து ஒரு ஊடகவியலாளர் ஒன்றை சொல்லுகிறார் அப்படின்றதுக்காகவே அது முழுமையான உண்மைன்னு நம்ம எடுத்துக்க முடியாது. ஏன்னா இன்றைக்கு வந்து ஒப்பீனியன் மேக்கர்ஸ் அப்படின்ற மாதிரியான தரப்பெல்லாம் வந்துருச்சு. இன்ஃப்ளூயன்சர்ஸ், ஒப்பீனியன் மேக்கர்ஸ் எல்லாம் இன்னைக்கு சோசியல் மீடியா ஏறாது. அப்போது நீங்கள் ஒரு பொய்யை உண்மையாக்குவதற்கு கூட முனைபவர்களும் இருக்கத்தான் செய்கிறாங்க.
சரிங்க சார். அப்
அவர்களும் ஊடகம் அப்படிங்கிற அந்த இதைத்தான் பயன்படுத்துகிறாங்க.
சரிங்க சார். அப்போ ஏன் அதாவது பழனியாண்டவர் அவர்களுடைய மகன் விமலநாதன் அப்படின்றவர் வந்து ஆதாரங்களை அழிக்கிறதற்கு ஏன் ஏன் முற்பட்டாரு?
இல்லை மேடம், இது எல்லாமே அந்த குறிப்பிட்ட அவர்கள் சொல்லுகிற ஒரு கருத்து தானே தவிர உண்மை என்னங்கிறது யாருக்கும் தெரியாது. இப்போ அங்கே போன ஊடகவியலாளர்கள் சொல்லுவதை மட்டும்தான் வைத்து நாம் பேசி கொண்டிருக்கிறோம். அப்போ இவர் வந்து தாக்க முயற்சிச்சாங்க, இவங்க ஆதாரத்தை அழிக்க முயற்சிச்சாங்க அப்படின்னு அவங்க சொல்லுவது எல்லாமே அப்போ
சார், எல்லா ஊடகங்கள்லயுமே அவர்களுடைய காணொலிகள்ல இருந்து எல்லாம் வெளியில வருது இல்ல சார்?
ரைட்டு மேடம். அப்போ இதை தவிர வேறு எங்கேயுமே குவாரியில் இந்த பிரச்சனை நடக்கலையா? இல்லை அந்த ஊடக நிறுவனத்தை நடத்திக்கிட்டு இருக்கவங்க நடத்திக்கிட்டு இருக்க ஊடக குவாரியில் இதெல்லாம் இல்லையா? அப்போ அந்த குவாரியில் போய் இதே மாதிரி எடுத்து அவங்க வீடியோ ஷூட் போடுவாங்களா அப்படிங்கிறதான் கேள்வி. அதாவது த அதுதான் சொன்னேன், தவறு அப்படிங்கிறது சில இடங்களில் நடக்கத்தான் செய்யும். முழுமையான ஒரு இதை வந்து நூறு சதவீதம் நான் வந்து நல்லவன் யாராலையும் சொல்ல முடியாது. ஏன்னா அங்கங்கே சிக்கல்கள் இருக்கத்தான் செய்யும். அப்போ அந்த சிக்கல்களை தாண்டி எப்படி நம்ம ஆட்சியை நகர்த்துவது இல்லை எப்படி மக்களுக்கு திட்டங்களை செய்வது அப்படிங்கிறது மாதிரி நோக்கி தான் போக முடியும். அதே மாதிரி இதற்கு முன்பு திமுகவினர் தொடர்பான புகார்கள் வரும்போதெல்லாம் திமுக தலைமை அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்திருக்கிறது. எந்த இடத்துல யாரையும் காப்பாற்ற முயற்சிக்கல. ஒரு உதாரணத்துக்கு சொல்றோம் அப்படின்னா, பொள்ளாச்சி சம்பவம் கடந்த ஆட்சியில எவ்வளவு மிக மோசமான சம்பவம், அது தொடர்பான காணொலிகள்லாம் வந்துச்சு. ஆனால் கடைசி வரைக்கும் வந்து ஆளுங்கட்சி வந்து அந்த கட்சியினுடைய முக்கிய பிரமுகர்களை காப்பாற்றத்தான் செஞ்சாங்க. ஆனால் இங்கே அப்படி இல்லை. ஒரு மீது புகார் வருது அப்படின்னா
இப்ப திமுக மேலையுமே முக்கிய பிரமுகர்களை காப்பாத்துறதுக்கு உண்டான, இப்போ அண்ணா யூனிவர்சிட்டி வழக்கு, ஞானசேகரனுடைய வழக்கு எடுத்துக்கோங்க, அதுலயுமே திமுகவுடைய தலையீடு அதிகப்படியா இருக்கு. யார் அந்த சார் அப்படின்ற கேள்விக்கு இன்னுமே திமுக தரப்புல இருந்து எந்த ஒரு விடயமும் கிடைக்கல அப்படின்னு சொல்லி குற்றம் சாட்டு வைக்கிறாங்களே சார்.
இல் இதுல வந்து திமுக தரப்பு விளக்கம் சொல்ல முடியாது. அதாவது எப்படின்னா, ஞானசேகரன் என்பவர் இல்ல இல்ல அதுதான் ஞானசேகரன் என்பவர் கைது செய்யப்பட்டார், விசாரிக்கப்பட்டார், எல்லாமே நடந்தது.
திமுக அரசு தரப்பு.
அப்போ நீங்க இல்லை அப்படின்னா நீ அதை பற்றி பேசுகிறவர்கள் உங்கள்கிட்ட அது தொடர்பான ஆதாரங்கள் இருந்தால் கொடுக்கலாம், யாருமே மறுக்க முடியாது. அப்போ ஒரு விஷயத்துல வந்து இல்லை அந்த இது வந்து ஞானசேகரனோடு முடிகிறது அப்படிங்கிற சூழல்ல இவங்க வந்து அது இல்லை மேல ஒருத்தர் இருக்காரு அப்படிங்கிறத பொய்யா ஒருத்தர் சொல்றாருன்றதுக்காகவே இன்னொருத்தரை வந்து காட்ட முடியுமா? இல்லை இல்லை. ஆனா பொள்ளாச்சி சம்பவத்துல அப்படிலாம் இல்லை, அது காணொலி ஆதாரங்களே இருந்தது. இங்க வந்து ஒரு ஆடியோல வந்து தான் பேசினது, அதுவும் அவர் சார் என்று குறிப்பிட்டு பேசியது. சில நேரம் அவரை ஒரு சில பேர் வந்து தன்னைத்தானே சொல்லிக் கொள்வார்கள், அப்படி சார் வந்துடுறேன் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு கூட சில கல்லூரிகளில் அது மாதிரி பேசிலாம் நம்ம கேட்டிருக்கோம். ஆக அது எப்படி என்பது அது முழுமையான உண்மைக்குள்ள போகலை. அப்போ அது தொடர்பான விசாரணை முழுமையாக நடைபெற்றும் கூட அது யாருங்கிற ஆதாரத்தை பாதிக்கப்பட்ட ஒரு தரப்பிலோ இல்லை மற்ற ஒரு தரப்பிலோ கொடுக்க முடியலை. இப்போ ஞானசேகரனை எந்த இடத்துலையும் அரசு காப்பாற்ற முயற்சிக்கலை. அவர் கைது செய்யப்பட்டார், அவர் மீது சிறையில் அடைக்கப்பட்டார், எல்லாமே செஞ்சாங்க. அது தொடர்பான போதிய ஆதாரங்கள் இல்லாத காரணத்தினால்தான் அதனோட அடுத்த மேல் நடவடிக்கை இல்லை. இப்போ அதில் யார் அந்த சார் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு யார் அந்த சார்னு தெரிஞ்சால் தாராளமாக அதுக்குரிய இதை வந்து கொடுக்கலாம்.
கண்டிப்பா சார், நீங்க முதல்ல உதாரணமா ஆரம்பிக்கும் போது ஒரு உதாரணம் சொல்லியிருந்தீங்க. என்னன்னா, வெள்ளை சட்டையில இங்க் கரப்பட்டுச்சுன்னா கண்டிப்பா அந்த சட்டையை நம்ம மாத்துவோம், அதற்காக அந்த சட்டையை நம்ம தூர போட மாட்டோம், அதை கிளீன் பண்ணிட்டு அதை மறுபடியும் பயன்படுத்துவோம் அப்படின்ற விஷயத்த நீங்க சொல்லியிருந்தீங்க.
கண்டிப்பா.
அதே மாதிரி இந்த திமுக ஆட்சியில நான்கரை ஆண்டுகள்ல பாலியல் குற்ற வழக்கு மட்டும் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது, அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாதங்களுக்கு முன்னாடி கணக்கெடுப்பு உங்களுடைய அமைச்சர் கீதா ஜீவன் அவர்களே வந்து சொல்லியிருந்தாங்க, இத்தனை வழக்குகள் பதிவாயிருக்கு, நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு. குற்ற செயல்கள் தொடர்ந்து வந்து அரங்கேறுது. இப்போ சமீபத்துல பாத்தீங்கன்னா தரமணியில பீகாரோ பீகார் குடும்பம் குடும்பம் அதாவது கணவன் மனைவி குழந்தை, இரண்டரை வயது குழந்தை உட்பட ஆஹ் கொலை செய்யப்பட்டிருக்காங்க. அதுவும் பீகாரை சேர்ந்தவர்கள் தான். ஆஹ் இப்போ திமுகவினர் ரெண்டு பேருமே பீகாரை சேர்ந்தவர்கள் தானே, அதற்கும் தமிழகத்திற்கும் த- தமிழக சட்ட ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்றதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு திமுகவினர் கேள்வி எழுப்புறாங்க. இதை எப்படி சார் புரிஞ்சுக்கொள்றது? திமுக ஆட்சியில தான் இந்த மாதிரியான சட்டவிரோதம் நடக்குது, அதை வந்து இல்லைன்னு மறுக்கிறாங்களா, இல்லைன்னா அதை வந்து மூடி மறைக்க பாக்குறாங்களா அவர்களுடைய?
அதாவது அந்த இடத்துல திமுகவினர் சொன்னது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறது. என்ன அப்படின்னா, கடந்த பீகார் சட்டமன்ற தேர்தலில் மோடி ஒன்று சொல்றாரு, அதாவது தமிழ்நாட்டில் பீ பீகாரிகள் துன்புறுத்தப்படுகிறார்கள் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக ஒரு தேர்தல் வெற்றிக்காக அங்கே பேசுறார். அங்கே பீகாரிகளுடைய உணர்வை தூண்டி அங்கே வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக பேசுறார். அப்போ அதே விஷயம் இங்கே இந்த நடந்த உடனே அதை தொடர்பு படுத்தி சொல்றாங்க. அன்னைக்கு மோடி சொல்லும்போது அது பொய்ன்னு சொன்னாங்க, உண்மையிலே இங்கே ஒரு பீகாரி இது பண்ணிட்டாங்க. அதற்குத்தான் திமுகவினர் எதிர்வினையாற்றினார்கள். சம்பவத்தை செய்தவர்களும் அவங்க தான் அப்படின்னு சொன்னாங்களே தவிர அது ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டுக்கு தொடர்பே இல்லாதது அப்படி அப்படின்னு அவங்க சொல்லலை. இன்னொன்று, சட்டம் ஒழுங்கு பொது அமைதி அப்படிங்கிறது வந்து தனிநபர் குற்றச்செயல் என்னைக்கு வராது. ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ நான் வந்து ஒரு தனிநபரா
சார், இதே இது அதிமுக ஆட்சியில இருக்கும்போது நீங்க குற்றம் சாட்டுறீங்களே, இந்த பொள்ளாச்சி விவகாரமே ஒரு தனிநபர் ஈடுபட்டு நடந்த ஒரு விஷயம் தான், அதுதான் கூட்டு.
அதான் முழுமையா சொல்றேன் நான்.
ஆஹ் சொல்லுங்க
அதாவது எப்படின்னா, நீங்க வந்து இப்போ ஒரு தனிநபர் ஒரு விஷயம் பண்றாரு, அங்கொன்றும் இங்கொன்றுமா நடக்குது. நீங்க சொல்ற விவரம் வந்து நாலரை ஆண்டுகளில் தமிழ்நாடு முழுவதுமாக ஆங்காங்கே நடந்தது. It was not organised one. ஆனால் பொள்ளாச்சி சம்பவம் it is organised one. Organised one ஒரே இடத்துல குறிப்பிட்ட சிலர் சேர்ந்து ஒரு பெரும்பான்மையான பெண்கள் நானூறுக்கும் மேற்பட்டவர்கள் அப்படின்லாம் செய்தி வந்தாங்க. அது வந்து தான் பொது அமைதி. இப்போ உதாரணத்துக்கு வந்து ஸ்டெர்லைட் போராட்டத்தினர் மீது துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டது அப்படிங்கிறது பொது அமைதிக்கு பங்கம் விளைவிப்பது. இதையும் நம்ம ஒரு தனி, அதாவது பேசுவாங்க கொலை கொள்ளை கற்பழிப்பு அப்படிங்கிறது வந்து கூடியிருக்கு அப்படிங்கிறத சொல்லுவாங்களே தவிர, ஆனால் அதை வந்து அது ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், அதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கோங்கிறதான் மேட்ரு. இப்போ நடவடிக்கை எடுக்கலை, இல்லை அந்த நடவடிக்கை வந்து பார்ஷியலாக இருக்கு, திமுக பின்னணி உள்ளவர்களை வந்து காப்பாற்றி இருக்கிறார்கள் அப்படின்னா நம்ம வந்து அதை வந்து விவாத பொருள் ஆக்கலாம். அப்படி இல்லாமல் ஒட்டுமொத்தமாக நடக்கிற ஒன்று அப்படிங்கிறத அது ஆங்காங்கே இருக்கத்தான் செய்யும். இன்னொன்று, நீங்க இதை பேசுகிற அதே நேரத்தில் இப்ப பெண்களுக்கு பாதுகாப்பான நகரம்னு எதை சொல்லியிருக்காங்க? இந்திய அளவில் ஒன்றிய அரசு புள்ளி வெளியிட்ட புள்ளி விவரம் தான், திமுகவோ இல்லை திமுக ஆதரவு ஊடகங்களும் சொல்லுகிற புள்ளி விவரம் அல்ல. ஒட்டுமொத்த இந்தியாவில் பெண்களுக்கு பாதுகாப்பான நகரம் அப்படிங்கிறது சென்னையை தான் தேர்ந்தெடுத்திருக்காங்க. இப்ப இது ஒருவேளை பாதுகாப்பான மாநிலம் என்கிற என்ற அந்த சர்வே நடத்தப்பட்டிருந்தால் தமிழ்நாடு தான் வந்திருக்கும். ஆக இதைத்தான் நான் சொன்னதான், அங்கங்க சில விஷயங்கள் நடக்கத்தான் செய்யும். ஏன்னா தமிழ்நாட்டிலோ இல்லை இந்தியாவிலோ நமக்கு இருக்கக்கூடிய காவலர்கள் எண்ணிக்கையை வைத்து நம்ம ஒவ்வொருத்தர் பின்னாடியும் ஒன்று ஒன்று என்ன நடக்குதுன்னு பார்க்க முடியாது. நடவடிக்கை அப்படிங்கிறது
சார். அப்படி பார்க்கும்போது நீங்க அதிமுக ஆட்சியில இருக்கும்போது, அதிமுக தொடர்ந்து பத்து ஆண்டுகால் ஆண்டு காலமாக ஆட்சியில இருக்கும்போது இந்த மாதிரியான விஷயங்கள், இந்த மாதிரியான குற்ற சம்பவங்கள் அதிமுக ஆட்சியிலையும் அரங்கேறியதா அப்படின்னு அரங்கேறியது. அப்போ வந்து திமுக பல குற்றச்சாட்டுகளை வச்சு பல போராட்டங்களும் வந்து நடத்துனது. அப்போ வந்து திமுக வந்து தனி மனிதனுடைய ஒரு குற்ற சம்பவ செயல் வந்து சட்டவிரோதமா வராது அப்படின்னு புரிஞ்சுக்கலையா? ஏன் அப்போ நீங்க நீங்க அதை அக்செப்ட் பண்ண
இல்லை, அதுதான் சொல்றேன். இந்த மாதிரி ஒரு சில சம்பவங்களை வைத்து நடந்திருக்காதுன்னு தான் சொல்றேன். நீங்க அப்படி எந்த போராட்டம் நடந்ததுன்னு வேணா சொல்லுங்க. அதாவது பொள்ளாச்சிக்கு நடந்ததை முதல்ல சொல்லிட்டேன், அது வந்து ஆர்கனைஸ்டு ஒன், ஒரே இடத்தில் மொத்தமாக நடந்திருக்கிறது. அப்போ அதுக்கு பொள்ளாச்சி சம்பவத்துக்கு ஒரு போராட்டம் நடத்தினாங்க திமுக. அப்படி இல்லாம இந்த ஊர்ல இந்த பெண் இது பண்ணிட்டாங்க, இந்த ஊர்ல இதை இது பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி போராட்டங்கள்லாம் எங்கேயும் நடக்கல.
அது ஒரு கண்டன அறிக்கை வரும், அது அது கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு சம்பவம் அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு கண்டன அறிக்கைங்கிறது சொல்லுவாங்க. ஆனால் அதை வந்து முழுமையாக அதை வைத்து ஒரு போராட்டம் ஒரு இதுன்னு போக முடியாது. அது வந்து உங்களுக்கு அந்த கிரைம் ரெக்கார்ட்ஸில் வந்து ஆட்டோமேட்டிக்காக வரும். அப்போ வந்து அதை அவ்வப்போது புள்ளி விவரங்களுக்கு அடிப்படையில், அதுவும் வந்து நான் சட்டமன்றத்தில் காவல்துறை மானிய கோரிக்கை வரும்போது பேசுவாங்க, இந்த ஆண்டில் இவ்வளவு இதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பட் அதை வந்து நீங்கள் அதை மட்டுமே கருப்பொருளாக எடுத்து பேசுவது அப்படிங்கிறது இல்லை. இன்னொரு விஷயம் வந்து இப்போ இதே மாதிரி ஒரு சம்பவங்கள் இதுக்கு முந்தி நாலரை ஆண்டுகளில் நடக்கலையா, ஏன் வந்து அதை பெரிதாக்காம இப்போ பெருசாக்குறாங்கன்னா தேர்தல் காலம். அப்போது இந்த ஆட்சி மீது இப்போ க கடந்த ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்பு வரைக்கும் முழு வெற்றியை பெற்றிருக்கிற கூட்டணி இது. அப்போது மறுபடியும் இதே கூட்டணி அப்படியே தேர்தலை சந்திக்குது. அப்போ இந்த கூட்டணி உடைப்பதற்கு ஒரு பக்கம் முயற்சி நடக்குது, இன்னொரு பக்கம் வந்து இந்த கூட்டணி மக்கள் ஆதரவை மீண்டும் பெற்றுவிடக் கூடாதுங்கிறதுக்காக இவங்க மேலே அலிகேஷன்ஸை சொல்ல வர்றாங்க.
இல்ல சார், நீங்க இப்போ அதிமுக ஆட்சியில நடந்த ஒரு குறிப்பிட்டு நீங்க இரண்டு சம்பவத்தை சொன்னீங்க, ஸ்டெர்லைட் பிரச்சனை ஒண்ணு, இன்னொன்னு இந்த பொள்ளாச்சி இஷ்யூ.
அவ்வளோதான்.
இப்போ திமுக ஆட்சியில பல பிரச்சனைகளை மக்களே வந்து சொல்றாங்க. இந்த கவின் ஆணவ படுகொலையா இருக்கட்டும், இல்லைன்னா இந்த லாக்அப் மர்டரா இருக்கட்டும், இப்போ நடந்த சென்னையில நடந்த அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனை, அப்புறம் கோயம்புத்தூர்ல நடந்த அந்த பிரச்சனை, இந்த மாதிரி தொடர்ந்து பட்டியலிட்டுக்கிட்டே வந்து மக்கள் பட்டியலிட ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது ஊடகம் இடுறாங்களோ இல்லையோ மக்கள் பட்டியலிட ஆரம்பிச்சிட்டாங்க
மக்கள் பட்டியலிடுறாங்க, மக்கள் பட்டியலிடுறாங்கன்னா சொல்றீங்க, எந்த மக்கள் பட்டியலிடுறாங்க சொல்லுங்க.
சார். மக்கள் சாதாரணமா கேள்வி எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்களே சார். அதாவது
நீங்க இப்போ உங்க இப்போ நீங்க சொல்ற எல்லா சம்பவமும் மக்களுடைய மக்கள் தானே கேள்வி எழுப்புறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மேல மக்கள் கொடுத்த தீர்ப்பு என்ன? சரியா? ஒருவரோ இருவரோ மக்கள் கருத்துன்னு பேசுறது மக்கள் கருத்து இல்லை, மக்கள் தேர்தலில் சொன்னதுதான் மக்கள் கருத்து. சரிங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் முழுமையான வெற்றியை திமுக கூட்டணி கொடுத்துருக்காங்க. அதற்கு பிறகு அடுத்த இந்த ஒன்றரை ஆண்டுகளுக்குள்ளாக அவர்கள் மனது மாறி இருக்க கூடுமோ அப்படிங்கிறத நம்ம வந்து மே மாதம் தான் தெரிஞ்சுக்க முடியும். அது வரைக்கும் வந்து உங்க கருத்தை மக்கள் கருத்து நீங்க பேசலாம், என் கருத்தை மக்கள் கருத்து நான் பேசலாம். உண்மையான மக்கள் கருத்து எதிரொலிக்க போது தேர்தல் தான்.
ஏன்னா மக்கள் வந்து ஒவ்வொரு முறையும் வந்து திமுகவிடம் வந்து தெரியாதனமா நம்ம ஆட்சி பொறுப்பை கொடுத்துட்டோம், அதற்கு பின்பு வந்து மனம் மாறி ஆஹ் அதிமுகவிற்கோ இல்ல மற்ற கட்சியையோ வரவேற்கிறது இது சகஜமாயிடுச்சு. கண்டிப்பா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இதற்கு முற்றுப்புள்ளி மக்கள் வைப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
மீண்டும் மீண்டும்
ஆனா திமுக மீண்டும் மீண்டும் நாங்க டூ பாயிண்ட் ஓ அமைப்போம் அப்படின்னு சொல்றீங்களே, எதன் அடிப்படையில சொல்றீங்க?
அதாவது இப்ப நீங்க முன்னாடி சொல்றது வந்து அவர்களுடைய நம்பிக்கை, சரிங்களா? இதை வந்து எந்த ஏதாவது மக்களுடைய தீர்ப்பை ஆதாரமாக வைத்து அவங்க பேசுறாங்களா அப்படின்னா பேசலை, சரிங்களா? ஒரு நம்பிக்கையா சொல்றாங்க, திமுக எப்போ ரெண்டாவது ஆட்சிக்கு வராது அப்படிங்கிறது. அது வந்து அவங்களுடைய நம்பிக்கை என்பது மூட நம்பிக்கை. ஏன்னா திமுகவுடைய முதல் ஆட்சியே இரண்டு முறை தொடர்ந்து நடந்தது.
அதை வசதியாக எல்லாரும் மறந்துடுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் முதல் முறையாக திமுக ஆட்சியை கைப்பற்றியது. எழுபத்தி ஒன்றில் நடைபெற்ற தேர்தல் அப்படிங்கிறது தொடர்ச்சியாக திமுக இரண்டாவது முறையாக வெற்றி பெற்ற தேர்தல். அந்த தேர்தலில் தான் இன்றைக்கு வரைக்கும் தமிழ்நாடு சட்டமன்ற வரலாற்றில் ஒரு ஆளுங்கட்சி அதிகமாக பெற்ற இடங்கள் நூற்றி எண்பத்தி மூன்று இடங்களில் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றது.
அதற்கு பின்பு அதாவது எம்ஜிஆர் அவர்கள் உங்க கட்சியில பயணிக்கும் போது, எம்ஜிஆர் அவர்கள் உங்கள் கட்சி அதாவது திமுக கட்சியை விட்டு வந்ததற்கு பின்பு திமுகவுடைய சரிவு நீங்க பார்த்திருப்பீங்க சார், உங்களுக்கே அந்த சரிவு தெரியும்ல.
இல்லை, அதாவது திமுக விட்டு எம்ஜிஆர் வந்த பிறகு என்ன சரிவு? எம்ஜிஆர் மூன்று முறை வென்றார். மூன்று முறை எம்ஜிஆர் எப்படி வென்றார்னு தெரியுமா உங்களுக்கு? முதல் முறை திமுக விட்டு அவர் வெளியே வந்ததுனால அதை சொல்லி வெற்றி பெறார். இரண்டாவது முறை ஆட்சி கலைக்கப்படுகிறது என்பதில் அதை சொல்லி வெற்றி பெறார். எண்பத்தி நாலில் அவர் உடல்நிலை காரணம் காட்டி வெற்றி பெறுகிறார். வசதியா அன்னைக்கு பேசுறவங்க வந்து நாங்கள் தொடர் வெற்றி, மூன்று முறை வென்றோம், மூன்று முறையினால அவர் ஆண்டது வெறும் பன்னிரெண்டு ஆண்டுகள் தான். அந்த பன்னிரெண்டு ஆண்டுகளுடைய ஆட்சி அப்படிங்கிறது வந்து போனது இப்படித்தான். முதல் முறை ஒருத்தர் வெளியில வர்றாரு, குற்றச்சாட்டுகளை திமுக மேல சொல்றாரு, அதன் அடிப்படையில் ஒரு வெற்றியை பெறுகிறார். எழுபத்தி ஏழு வெற்றி ஏற்றுக்கொள்ளலாம். எண்பதில் வந்து ஆட்சி கலைக்கப்பட்டதன் காரணமாக அதை சொல்லி அனுதாப வாக்குல தான் ஜெயிக்கிறார்.
அப்ப திமுகவுடைய ஓட் வங்கி எவ்வளவுன்றது சொல்லிருங்க சார், அதுவும் மக்களுக்கு தெரியணும் இல்லையா?
என்ன
அதாவது நீங்க அதாவது இந்த காரணம்னாலதான் எம்ஜிஆர் அவர்கள் அமோக வெற்றி பெற்றார் அப்படின்றத சொல்றீங்க. அப்போ திமுகவுடைய வாக்கு வங்கி எவ்வளவு இருந்தது அப்படின்றதையும் நீங்க சொல்லணும்ல.
திமுகவினுடைய வாக்கு வங்கி எல்லா நேரத்திலும் மூன்றில் ஒரு பங்கு வாக்கு வங்கி திமுக என்னைக்கும் சரி சரியாம தான் இருக்கு. நீங்க திமுக வாக்கு வங்கி காலப்போக்கில் தொடர்ந்து கூடிதான் வந்திருக்கே தவிர இந்த இடங்கள்ல திமுக வாக்கு குறைஞ்சிருக்குன்னு உங்களால ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் காட்ட முடியாது. ஏன் அப்படின்னா திமுகவினுடைய வாக்குகள் பெரும்பான்மை கொள்கை சார்ந்த வாக்குகள். இந்த கட்சிக்கு வந்து அண்ணா தலைமையேற்றார், கலைஞர் தலைமையேற்றார், இப்போ ஸ்டாலின் தலைமையேற்றிருக்கிறார், அடுத்ததாக இளைஞரணி செயலாளர் உதயநிதி அவர்கள் தலைமை இருக்கிற சூழல் இருக்கிறது. ஆனால் இங்கே காலப்போக்கில் இதை தொடர்ச்சியாக இதனுடைய தொண்டர்களுடைய எண்ணிக்கையோ இல்லை நீங்கள் வாக்கு சதவீதத்தையோ பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து கிராஃப் கூட தான் போயிருக்கும். இல்லை நான் சொன்ன மாதிரி ஒவ்வொரு தேர்தல் அந்தந்த தேர்தலுடைய நிலைப்பாடு அந்த தேர்தலுடைய பேசு பொருளை பொறுத்து வாக்கு வங்கியில் கொஞ்சம் மாறுதல் இருந்திருக்கும்.